பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கால்நடை தீவன மேலாண்மை தொடர் நிகழ்ச்சி.
பட்டக்கா, மரம் செடி கொடிங்கன்னு எல்லாத்தையும் கழிச்சு போட்டிருக்கீங்களே, அதையெல்லாம் வெளியில போட்டுறாதீங்க. நான் அப்புறமா வந்து எங்க ஆடு மாடுகளுக்கு எடுத்துக்கிட்டு போறேன்.
ஏன் வெண்பா, அம்போட்டு தழைகள் கிடக்கு, அது அத்தனையும் எப்படி எடுத்துக்கிட்டு போவ நீ?
என்னக்கா பண்றது, வெயில் காலம் ஆரம்பிச்சிடுது. இனிமே அதுக வெளியில போய் மேய முடியாது. தீவனம் வாங்கியும் கட்டுப்படி ஆகாது. அதனால என்ன பண்றது, இது மாதிரி தான் யார் வீட்டுல தழைகள் கிடைச்சாலும் வாங்கி போடணும் போலயே.
நீ சொல்றதும் சரிதான் வெண்பா. ஆனா இம்புட்டும் நீ ஒருத்தியா எப்படி எடுத்துக்கிட்டு போவ? அதுக்கு பதிலா ஒரு வழியை சொல்றேன் கேளு.
என்னக்கா, என்ன புது வழி அது?
நீ வளர்க்குற ஆடு மாடுகளை இங்கன ஓட்டிக்கிட்டு வந்து விட்டுப்புடு. நீ வந்து அதுகளை பார்த்துக்கோ. நான் சுட சுட சமைச்சு கொடுக்குறேன். நீ சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இளைப்பாரு. அது தழைகளை தின்னு முடிச்சதும் நீ வீட்டுக்கு ஓட்டிக்கிட்டு போயிடு.
ஏக்கா அற்புதம்க்கா, அப்படியே செஞ்சு போடுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி.
என்னது?
இந்த தீவனத்துக்காக பயிர்களை வளர்க்குறாங்கல்லக்கா, அது மாதிரி நம்மளாலும் வளர்க்க முடியுமா?
ஏன் முடியாம? அப்படி செஞ்சா நம்ம கால்நடைகளுக்கு தீவனத்துக்காக செய்யற செலவு அம்புட்டும் குறைஞ்சு போயிடும். அப்போ லாபம் அதிகம் எடுக்கலாம்ல.
நீங்க சொல்றதும் சரிதான். எனக்கு தெரிஞ்சது புல்லு வளர்க்கறது மட்டும்தான். அது தவிர வேற என்ன தீவன பயிர் போடலாம்க்கா?
ஆத்தாடி வெண்பா, நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்றேன்னு வச்சுக்கோ. ஊடால ஊடால நீ கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்ப. உன்னோட சில கேள்விகளுக்கு எனக்கு பதில் சொல்ல முடியும், பல கேள்விகளுக்கு பதிலே சொல்ல தெரியாது. அதனால நீ கிளம்பி இரு, உனக்கு வேணுங்கிற விஷயங்களை போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம்.
அக்கா, விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்க இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க. அது சரி, என்ன விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்?
கால்நடைகளுக்கான தீவன பயிர்கள் மற்றும் உற்பத்தி தொழில்நுட்பங்கள் பற்றி காட்டுப்பாக்கம் கால்நடை உணவியல் நிலைய உதவி பேராசிரியர் Dr.மு.சுகந்தி அவங்க விவரங்களை சொல்ல போறாங்க. விவரங்களை நல்லா கேட்டுக்க.
விவசாய பெருமக்களே, கால்நடைகளை நம்ம விவசாயிகளோட வங்கி என்றே அழைக்கலாம். கால்நடைகள் விவசாயிகளுக்கு பொதுவாக ஒரு பொருளாதார பாதுகாப்பினை தருகிறது. எனவே விவசாயிகள் வேளாண்மையுடன் விவசாயம் சார்ந்த தொழில்களான கால்நடை வளர்ப்பு, முயல் வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, காடை வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு போன்றவற்றை பெரும்பாலும் மேற்கொள்கின்றனர். இந்தியாவில் உள்ள மொத்த கால்நடைகளின் எண்ணிக்கை 485 மில்லியன். இதற்கு 1061 மில்லியன் மெட்ரிக் டன் பசுந்தீவனம் தேவைப்படுகிறது. அதற்கு மேலும் 581 மில்லியன் மெட்ரிக் டன் உலர்தீவனமும் தேவைப்படுகிறது. நமது நாட்டில் 62.7% பசுந்தீவன பற்றாக்குறையும் 23.46% உலர்தீவன பற்றாக்குறையும் உள்ளது. கால்நடை வளர்ப்பு லாபகரமான ஒரு தொழிலாக இருக்கணும்னா தீவன பற்றாக்குறையை சரி செய்வது மிகவும் அவசியம். இந்தியாவோட மொத்த சாகுபடி பரப்பை பார்த்தீங்கன்னா 5% மட்டும்தான் தீவன பயிருக்காக விவசாயிகள் ஒதுக்கியுள்ளாங்க. அதாவது 8.3 மில்லியன் ஹெக்டர்ல இருந்து மட்டும்தான் தீவன பயிர்கள் உற்பத்தி செய்யப்படுது. இது மிகவும் குறைந்த நிலப்பரப்பு. ஆனால் தற்போது இருக்கிற சூழ்நிலையில நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிற மக்கள் தொகையில தீவனப்பயிர் சாகுபடி பரப்பை அதிகரிப்பது சாத்தியமற்றது. கால்நடைகளை பெருமளவு பராமரித்து வரும் சிறு மற்றும் குறு விவசாயிகளிடம் உள்ள குறுகிய நிலங்களில் அதிக தீவன மகசூல் தரும் தீவனப்பயிர்களை சாகுபடி செய்வதன் மூலம் கால்நடை வளர்ப்பினை நாம் மிக லாபகரமான ஒன்றாக மாற்றலாம். ஏன்னா தீவன செலவு தான் வந்து உங்களுக்கு கால்நடை வளர்ப்பில் பெரிய பங்கு வகிக்கிறது. இப்போ தீவன பயிர்கள் நம்ம சிறப்பான முறையில் பயிரிட்டு அவற்றை வந்து விவசாயிகள் வந்து மாடுகளுக்கு கொடுக்கும் பொழுது அவர்களுடைய தீவன செலவு பெருமளவு குறைவதனால அவர்களுக்கு அந்த தொழில் வந்து லாபகரமாக அமைகிறது. பொதுவாக தீவன பயிர்களோட வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானிய வகை தீவன பயிர், புல் வகை தீவன பயிர், பயிறு வகை தீவன பயிர். இது வந்து மூன்று முக்கிய வகைகளாகும். இன்னொரு முக்கியமான வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா மர வகை தீவன பயிர்கள். இந்த புல் வகை அல்லது பசுந்தீவன பயிர்கள் எல்லாமே அதிக நார்ச்சத்து தருவதோடு மாவுச்சத்தையும் கால்நடைகளுக்கு கொடுக்கிறது. அதே போல பயிர் வகை பசுந்தீவனங்கள் நார்ச்சத்துடன் புரதச்சத்து மிகுந்த உணவையும் மாடுகளுக்கு கொடுக்கிறது. புல்வகை பசுந்தீவனங்கள் பார்த்தீங்கன்னா கம்பு நேப்பியர் ஒட்டுப்புல், கினியா புல், கொழுக்கட்டை புல் இவையெல்லாம் முக்கியமான புல்வகை பசுந்தீவனங்கள். தானிய வகை பசுந்தீவனங்கள்னு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், சோளம், கம்பு இதெல்லாம் வந்து முக்கியமான தானிய வகை பசுந்தீவனங்கள். முயல் மசால், வேலி மசால், குதிரை மசால், தட்டைப்பயிறு இவையெல்லாம் வந்து முக்கியமான பயிர் வகை பசுந்தீவனங்கள். அகத்தி, சூபாபுல், கிளைரிசீடியா இவைகள் முக்கியமான மரவகை தீவனப் பயிர்களாகும். இந்த தீவனப் பயிரை நம்ம வந்து அதிக விளைச்சல் தரக்கூடிய ரகங்களை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றதோட மட்டும் இல்லாமல் அவற்றோட உற்பத்தி திறனை அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகளை நம்ம பின்பற்றணும் அப்படின்னு பார்க்குறப்ப ஃபர்ஸ்ட் வந்து பயிர் ரகங்கள் வந்து குறைந்த நீர் வசதி இருக்கிற இடத்துலையும் வளர்ற மாதிரி ஒரு ரகங்களை நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். அதுபோல் உரிய உளவியல் உக்திகளை கையாளணும். அதாவது ஓரளவுக்கு மண்ணோட ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கிற மண்ணில் இதை பயிரிடுறது மூலமாக ஒரு நல்ல விளைச்சலை கொடுக்க முடியும். அதுபோல் நல்ல தரமான விதைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது விளைச்சல் அதிகரிக்கும். மண்ணோட தன்மைக்கு ஏற்ப தீவன பயிர்களை தேர்ந்தெடுக்கணும். கம்புனா ஒரு மணல் சார்ந்த செம்மண் பகுதிகளில் நல்லா வளரக்கூடியது. எனவே அந்த பகுதியில் எடுக்கிறப்ப நம்ம கம்பு வந்து ஒரு பசுந்தீவன பயிராக தேர்ந்தெடுக்கலாம். அதுபோல் நம்ம தீவனத்திற்கும் சரி தீவன விதைகளுக்கும் ஏற்ற ரகங்களை தேர்ந்தெடுத்து பயிரிடும் பொழுது தீவனம் பற்றாக்குறை இல்லாத சமயத்தில் நம்ம அந்த பயிரை வந்து விதைகள் உற்பத்திக்கும் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி செய்யறது மூலமாக நம்ம திறனை அதிகரிக்க முடியும். இப்போ ஒவ்வொரு தீவன பயிராக எப்படி நம்ம உற்பத்தி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தானிய வகை பசுந்தீவனம். அதில் வந்து முக்கியமானது பார்த்திங்கன்னா மக்காச்சோளம். மக்காச்சோளத்தை நம்ம தீவன பயிர்களின் ராணி அப்படின்னு சொல்லலாம். இது குறைந்த வயதுடைய எந்த பயிர் சுழற்சியிலும் வருடம் முழுவதும் நம்ம நீர்ப்பாசன பகுதியில் நம்ம பயிர் செய்ய முடியும். இது வந்து எல்லா கால்நடைகளுக்கும் பொதுவாக கொடுக்க முடியும். மற்ற தானிய தீவன பயிர்களை விட அதிக மகசூல், அது பார்த்திங்கன்னா 40லேருந்து 50 டன் ஒரு ஹெக்டருக்கு கிடைக்கிறது, அதிக மகசூல் கொடுக்கக்கூடியது. அதே போல் எல்லா பயிர் வகை தீவனங்களுடனும் இதை கலப்பு தீவனமாக ஊடுபயிர் செய்து நம்ம பயன்படுத்த முடியும். இதனோட முக்கியமான ரகங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் நெட்டை மற்றும் கங்கா 5. இதை வந்து ஆண்டு முழுவதும் நீர்ப்பாசன பகுதிகளில் நம்ம பயிர் செய்ய முடியும். இதை வந்து 40 கிலோ ஒரு ஹெக்டருக்கு விதை தேவைப்படுது. இந்த விதைகளை வந்து 10க்கு 10 மீட்டர் பாத்திகள் அமைச்சு அதில் வந்து 30க்கு 10 சென்டிமீட்டர் இடைவெளியில் நடவு செய்து நம்ம பயிரை வளர்க்க முடியும். அதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தொழு உரம் வந்து அடியுரமாக தொழு உரம் வந்து 25 டன்னும் 30 40 20 என்ற அளவில் தலைமணி சாம்பல் சத்துக்களையும் நாம் அடியுரமாக இடணும். மேலுரமாக வந்து பார்த்திங்கன்னா தலைச்சத்து 20 கிலோ பயிர் செய்த 30வது நாள் மேலுரமாக இடணும். நீர்ப்பாசன வசதின்னு பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம நீர்ப்பாசனம் செய்யணும். இந்த நீர்ப்பாசன வசதிங்கிறது நம்மளோட மண்ணோட தன்மையை பொறுத்தது. பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு மணல் கலந்த பூமி அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீர்ப்பாசனம் வந்து அடிக்கடி தேவைப்படும். அதாவது நம்ம சொல்கிற ஒரு வாரம் வரைக்கும் வெயிட் பண்ணாமல் ஒரு 4 நாள் இடைவெளியில் நம்ம நீர்ப்பாசன வசதி செய்ய வேண்டியிருக்கும். அதே சமயத்தில் களிமண் கலந்த பூமியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நீர்ப்பாசன வசதி நம்ம சொல்கிற ஒரு வாரத்தை விட ஒரு 2 நாள் தள்ளி போகலாம். அதாவது 9 நாள் கழிச்சு கூட நம்ம தண்ணி விட முடியும். நீர்ப்பாசன வசதிங்கிறது பொதுவாக சொல்கிறது வாரத்துக்கு ஒரு முறை. தொழு உரம் வந்து பொதுவான ஒன்று தான். தலைமணி சாம்பல் சத்துக்கள்ங்கிறது பொதுவான ஒரு பரிந்துரை. இதை வந்து விவசாயிகள் அவங்களோட நிலத்தோட மண்ணோட தன்மை அங்கே அவங்க வந்து மண் பரிசோதனை செஞ்சு அதில் என்ன சத்துக்கள் குறைவாக இருக்கோ அந்த சத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த சத்துக்களை அதிகமாக கொடுக்கணும். இந்த மாதிரி வளர்த்த பயிர் வந்து நம்ம எத்தனை நாளில் அறுவடை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 55லேருந்து 60 நாளில் அறுவடைக்கு வந்துடும். 60 நாளில் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண முடியல, நம்மளுக்கு உடனே தீவன பற்றாக்குறை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கூட நம்ம ஒரு 45லேருந்து 48 நாளில் கூட அறுவடை செய்து நம்ம கால்நடைகளுக்கு வழங்க முடியும். இதோட மகசூல் பார்த்தீங்கன்னா 40லேருந்து 45 டன். அடுத்தது கம்பு நேப்பியர் ஒட்டுப்புல். இது வந்து புல்வகை பசுந்தீவனமாகும். இந்த புல்வகை பசுந்தீவனம் பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு அதாவது மாவுச்சத்து அளிக்கிறதோடு அல்லாமல் தேவையான நார்ச்சத்து மற்றும் நீர்ச்சத்து இது எல்லாத்தையுமே வந்து மாடுகளுக்கு கொடுக்குது. இந்த புல்வகை பசுந்தீவனத்தோட ரொம்ப முக்கியமான குணாதிசயம் அப்படின்னு பார்க்குறப்ப அது வந்து தொடர் அறுவடை நம்ம செய்ய முடியும். ஏன்னா நம்ம கால்நடைகளுக்கு தொடர்ந்து நம்ம வந்து பசுந்தீவனம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி தொடர்ந்து பசுந்தீவனம் கொடுக்கணுங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு இந்த மாதிரி பல பருவ பயிர் தான் வந்து சிறந்த ஒரு பயிராக இருக்கும். அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த புல்வகை பசுந்தீவனங்கிறது, அதுவும் கம்புநேப்பியர் ஒட்டுப்புல்ங்கிறது மிக முக்கியமான பசுந்தீவனமாக விவசாயிகள் மத்தியில் பரவி வருது. முக்கியமான ரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ 1, கோ 2, கோ 3, கோ 4, 5 இது வரைக்கும் முக்கியமான ரகங்களாக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இந்த ரகங்களை கம்புநேப்பியர் ஒட்டுப்புல்லில் வெளியிட்டிருக்காங்க. இந்த கம்புநேப்பியர் ஒட்டுப்புல் அப்படிங்கிறது தீவன கம்பு மற்றும் நேப்பியர் புல் இது ரெண்டையும் வந்து கலப்படம் செய்து இனக்கலப்பு செய்து உருவாக்கப்பட்ட ஒரு ஒட்டு ரகம். அதனால தான் கம்பு நேப்பியர் ஹைபிரிட் கிராஸ் ஒட்டுப்புல் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து அதிக அளவு தூர்களை கொடுக்கக்கூடியது. 30லேருந்து 40 தூர்கள் ஒரு செடியிலேருந்து 30 தூர்கள் வரக்கூடியது. இதனால அதோட விளைச்சலும் அதிகமாக இருக்கும். தற்போதைய ரகம்னு பார்த்தோம்னா கோ 5. இந்த ரகங்கள் அனைத்தையுமே நம்ம ஆண்டு முழுவதும் நீர்ப்பாசன வசதியுள்ள மண்களில் நம்ம தாராளமாக பயிரிடலாம். இதை வந்து நம்ம எப்படி பயிரிடணும் அப்படின்னா பாரமைத்து, அதாவது மஞ்சின்னு சொல்லுவாங்க, பாரமைத்து நம்ம அதில் வந்து நடவு செய்யணும். இதுக்கு விதை கிடையாது, இதுக்கு கரணைகள் தான். கரணைகள்ங்கிறது இரு பருக்கள் கொண்ட கரணைகள். அந்த 2 பருக்கள் கொண்ட கரணைகள் வந்து எவ்வளோ ஒரு ஹெக்டருக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா 40,000 கரணைகள் ஒரு ஹெக்டருக்கு தேவைப்படுது. இது வந்து எந்த இடைவெளியில் நடணும் அப்படின்னு பார்க்குறப்ப 40,000 பருக்கள் கொண்ட கரணைகளை வந்து இடைவெளி பார்த்தீங்கன்னா 50 சென்டிமீட்டருக்கும் 50 சென்டிமீட்டர், அதாவது ஒரு பார்க்கும் இன்னொரு பார்க்கும் இடைவெளி 50 சென்டிமீட்டரும், ஒரே பார்ல ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு இருக்கிற இடைவெளி பார்த்தீங்கன்னா இன்னொரு 50 சென்டிமீட்டர். அதுதான் வந்து நம்மளோட இடைவெளி. இந்த இடைவெளியில் நம்ம நடவு செய்து பராமரிக்கணும். இது வந்து தண்ணீர் வசதியுள்ள பகுதிகளில் பொதுவாக நம்ம வளர்த்துறோம். அதனால் அடி உரமாக வந்து தொழு உரம் வந்து ஒரு ஹெக்டருக்கு 12.5 டன் என்ற விகிதத்திலும், தலைமணி மற்றும் சாம்பல் சத்துக்கள் பார்த்திங்கன்னா 50 50 40 கிலோ தலைமணி மற்றும் சாம்பல் சத்துக்கள் ஒரு ஹெக்டருக்கு நம்ம அடி உரமாக இடணும். இது கூட 30வது நாள் வந்து நம்ம கைக்களை எடுத்ததுக்கப்புறம் மேலுரமாக இன்னொரு 50 கிலோ தலைச்சத்து நம்ம மேலுரமாக கொடுக்கணும். இது வந்து நீர்ப்பாசனம் வந்து வாரத்துக்கு ஒரு முறை. முதல் அறுவடை பார்த்தீங்கன்னா 95லேருந்து 100 நாள் ஆகும். அதுக்கப்புறம் வர அறுவடை பார்த்தீங்கன்னா 55லேருந்து 60 நாள். மகசூல்னு பார்க்குறப்ப 350லேருந்து 400 டன் ஒரு ஹெக்டருக்கு ஒரு வருஷத்தில் 6 முறை அறுவடை செய்வதன் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கிது. ஒவ்வொரு 3 அறுவடைக்கு பின்னும் தூர்களோட எண்ணிக்கை வந்து பாதியாக குறைக்கணும். அதாவது தூர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போகும், 50 ஆகும், 45 50 ஆயிரும். அப்போ வந்து அந்த தூர்களோட எண்ணிக்கையை மறுபடியும் குறைச்சி 20லேருந்து 25 இருக்கிற மாதிரி நம்ம பராமரிக்கணும். அப்படி பராமரிக்கும் போது தான் நம்ம சொல்கிற அந்த விளைச்சல் 350லேருந்து 400 டன் கிடைக்கும். அதுக்கு வந்து ஒவ்வொரு அறுவடைக்கு அப்புறமும் இந்த காய்ந்த தூர்கள், களைகள் இதெல்லாம் அகற்றிட்டு தூர்களோட எண்ணிக்கையை குறைச்சி அதை பராமரிப்பு செய்ய வேண்டும்.
அடுத்தது முக்கியமானது பார்த்தீங்கன்னா பயிர் வகை பசுந்தீவனம். பயிர் வகை பசுந்தீவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரத தேவையை, மாடுகளோட புரத தேவையை பூர்த்தி செய்யக்கூடியது. இதில் நிறைய பயிர் வகை பசுந்தீவனங்கள் இருக்குது. வேலி மசால், குதிரை மசால், முயல் மசால், இது முக்கியமான தட்டை பயிர் ஆகியவை முக்கியமான பயிர் வகை பசுந்தீவனங்களாகும். இதில் முக்கியமானது நம்ம வந்து வேலி மசால் பயிர் வகையை பற்றி இப்போ பார்க்கலாம். வேலி மசால்ங்கிறது ஒரு முக்கியமான பயிர் வகை பசுந்தீவனம். இதில் வந்து புரதச்சத்து பார்த்தீங்கன்னா 20-22% வரைக்கும் புரதச்சத்து இருக்குது. இது வளர்ச்சி வந்து சிறப்பாக இருக்கும். நீர்ப்பாசன வசதியுள்ள மண்ணில் வந்து இதோட வளர்ச்சி வந்து நல்லாவே இருக்கும். இது வந்து எல்லா கால்நடைகள் மற்றும் ஆடுகள் மிகவும் விரும்பி உண்ணக்கூடிய ஒரு பயிர் வகை பசுந்தீவனமாகும். மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா வறட்சியும் ஓரளவுக்கு தாங்கி வளரக்கூடியது. இது முக்கியமான ரகம்னு பார்த்தோம்னா கோ 1 அல்லது உள்ளூர் ரகங்களும் விவசாயிகள் பயன்படுத்துகிறாங்க. நீர்ப்பாசன வசதி உள்ள நிலத்தில் வந்து நம்ம வருடம் முழுவதும் பயிரிடலாம். பாத்திகள் அமைச்சு, பாத்திகள் வந்து 6 மீட்டருக்கு 6 மீட்டர் என்ற அளவில் பாத்திகள் அமைச்சு நம்ம இதை நடவு செய்யணும். ஒரு ஹெக்டருக்கு பார்த்தீங்கன்னா 20 கிலோ விதையளவு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா 20 கிலோ ஒரு ஹெக்டருக்கு. இந்த 20 கிலோ விதைகளை வந்து நம்ம எந்த இடைவெளியில் நடணும்னு பார்த்தோம்னா 50 சென்டிமீட்டர் இடைவெளியில் தொடர் விதைப்பு. அதாவது ஒரு லைனுக்கும் இன்னொரு லைனுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா 50 சென்டிமீட்டர் இருக்கணும். ஆனால் ஒரே லைனில் எந்த இடைவெளியுமே இல்லாமல் தொடர் விதைப்பு செய்கிறது தான் இந்த முறை. அதாவது தொடர் விதைப்பு முறையில் நம்ம இதை பயிர் செய்யணும். அடி உரம் பார்த்திங்கன்னா தொழு உரம் வந்து 12.5 டன் ஹெக்டருக்கு போடணும். தலைமணி சாம்பல் சத்துக்கள்னு பார்த்தோம்னா 25, 40, 20 கிலோ ஒரு ஹெக்டருக்கு இதுக்கு அடி உரமாக நம்ம கொடுக்கணும். ஒவ்வொரு அறுவடைக்கு அப்புறமும் தலைச்சத்து வந்து 20 கிலோ மேலுரமாக கொடுக்கணும். இந்த தீவன பயிரில் களை எடுக்கிறது வந்து 30வது நாள் களை எடுத்துட்டு அப்புறம் வந்து நம்ம மேலுரம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீர் பாய்ச்சணும். 80லேருந்து 85 நாளில் முதல் அறுவடைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 40லேருந்து 45 நாள் வளர விட்டோம்னா ரெண்டாவது பயிர் அறுவடைக்கு வந்துடும். முதல் அறுவடை 90 நாள்லையும் ரெண்டாவது அறுவடை வந்து 45 நாள் இடைவெளியிலும் நம்ம அறுவடை செய்ய முடியும். இதோட மகசூல் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு 100 டன். ஒரு வருஷத்தில் 6லேருந்து 7 முறை வந்து நம்ம அறுவடை செய்யலாம். அதன் மூலமாக நம்மளுக்கு வந்து 100 டன் ஒரு ஹெக்டருக்கு கிடைக்கிது. நாங்கள் முக்கியமாக செய்த ஆராய்ச்சியில் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, விவசாயிகளுக்கு முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது வேலி மசால் பயிரிடுறதுல களைகள் தான். எனவே ஒவ்வொரு அறுவடைக்கு பின்னும் உடனடியாக களை எடுத்தல்ங்கிறது ரொம்ப அவசியமானது. இதன் மூலமே இந்த பயிரை வந்து சிறப்பாக நம்ம பராமரிக்க முடியும். அதே போல் ஒவ்வொரு மழை காலத்திற்கு பிறகும் இப்பயிரோட வளர்ச்சி மற்றும் மகசூல் வந்து குறைந்து காணப்படும். ஏன்னா மண்ணோட கடினத்தன்மை இதை சரி செய்ய மழை காலத்திற்கு பிறகு நிலத்தை வந்து இடை உழவு செய்யணும். அப்போ வந்து மண்ணோட காற்று புகும் தன்மை அதிகரித்து வேர் அதிகமாக விட்டு விளைச்சல் நம்மளுக்கு நல்ல முறையில் கிடைக்கும். இதுதான் வந்து இந்த பயிர் வகை பசுந்தீவனம். இதில் வந்து இன்னொரு முக்கியமான வேலி மசால் உற்பத்தியில் நம்ம பார்க்க வேண்டியது என்ன, விவசாயிகள் பொதுவாக சொல்லுவாங்க, மேடம் வாங்கிட்டு போனோம் அது வந்து முளைக்கலை அப்படிம்பாங்க. இதுக்கு வந்து விதை நேர்த்தி செய்யறது ரொம்ப முக்கியம். இந்த விதை நேர்த்தி எப்படி செய்யணும்னு பார்த்தோம்னா, இந்த விதைகளை 74 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையில் இருக்க சூடான தண்ணியில், கொதிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற தருணத்தில் இருக்க தண்ணியில் விதைகளை 4 நிமிஷம் முக்கி எடுத்து அதை வந்து நிழல்ல விதைகளை உலர்த்திட்டு அந்த விதைகளோட நம்ம ஒரு ஹெக்டருக்கு 20 கிலோ சொன்னோம். அந்த 20 கிலோவோட 20 கிலோ மணல் அல்லது நன்கு மக்கின தோல் உரம் இதை சமமான அளவு கலந்து அப்புறம் அதை விதைப்பு செய்யணும். ஏன்னா இதோட விதைகள் வந்து ரொம்ப மிகவும் சின்னதாக இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம பாத்திகளில் விதைச்சாலும் சரி அல்லது தூவுதல் முறையில் விதைச்சாலும் சரி, விதைகள் வந்து ஒரே இடத்துல பரவி ஒரே இடத்துல வந்து அதிக பயிர்களையும் மற்ற இடத்துல பயிர்கள் இல்லாத ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்திடும். அதனால் ஒரு சீரான தூவுவதற்கு தான் நம்ம இந்த மணலையோ நல்ல மக்கின தொழு உரத்தையோ இந்த விதைகளோட நம்ம கலக்கிறோம். இது வந்து இந்த பயிர் வகை பசுந்தீவனம் உற்பத்தி செய்யறதுல இருக்க முக்கியமான ஒரு தொழில்நுட்பம். அடுத்தது பார்த்திங்கன்னா மர வகை தீவன பயிர்கள். நம்ம வந்து பொதுவாக புல் வகை பண்ணிட்டோம், தானிய வகை பண்ணிட்டோம், பயிர் வகை பண்ணிட்டோம். மர வகை எதுக்கு அப்படிங்கிறப்ப, அதாவது நம்ம சொல்கிற விளைச்சல் எல்லாமே வந்து ரொம்ப அதிகமான வெப்பநிலை இருக்கிறப்ப கண்டிப்பாக விளைச்சல் குறையும். அது அந்த அதிகமான வெப்பநிலை இருக்கிறப்ப கால்நடைகளுக்கு வந்து அதிக அளவு சக்தி தேவைப்படுது. அந்த சக்தியை ஈடுகட்டுறதுக்கு நம்ம மரவகை தீவன பயிர்களில் இருக்க கொழுப்பு சத்துக்கள் தான் வந்து உதவியாக இருக்குது. அதனால நம்ம மரவகை தீவன பயிர்களையும் கலந்து மாடுகளுக்கு கொடுக்கும்பொழுது தீவன பற்றாக்குறையும் ஓரளவுக்கு சரி செய்ய முடியும். அதே போல் கால்நடைகளுக்கு தேவையான சக்தியையும் நம்ம கொடுக்க முடியும். இந்த தீவன பயிர்களில் சூபாபுல் அல்லது சவுண்டல்ங்கிறது முக்கியமான ஒரு தீவன பயிர். இதுக்கு பார்த்தீங்கன்னா விதை அளவு பார்த்தீங்கன்னா 15 கிலோ ஒரு ஹெக்டருக்கு. தலைமணி சாம்பல் சத்துக்கள் பார்த்தீங்கன்னா 30, 40, 20 கிலோ. ஒரு ஆண்டுக்கு கிடைக்கிற விளைச்சல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30லேருந்து 40 டன். இதே போல் அகத்தி மற்றும் கிளைரிசிடியா தீவன மரங்களும் அதிக அளவு புரதச்சத்தை கொண்டு இருக்கிறது. எனவே இந்த தீவன மரங்களை நம்ம வரப்பு ஓரங்களில் நடவு செய்து விவசாயிகள் தீவன பற்றாக்குறையை ஓரளவுக்கு போக்கிக்க முடியும்.
என்ன வெண்பா, கால்நடைகளுக்கான தீவன பயிர்கள் மற்றும் உற்பத்தி தொழில்நுட்பங்கள் பற்றி காட்டுப்பாக்கம் கால்நடை உணவியல் நிலைய உதவி பேராசிரியர் Dr.மு.சுகந்தி அவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா?
அடடா, என்ன அருமையா விவரங்களை எடுத்து சொன்னாங்கக்கா. இம்புட்டு கஷ்டப்பட்டு இவ்ளோ தொலைவு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. நான் விவரங்களை கேட்காம இருப்பேனா? இந்த விவரங்களை கேட்டது மட்டும் இல்லக்கா, உடனே இந்த தீவன பயிர்களை பயிர் செய்ய போறேன்.
அப்படி போடு. பயிர்கள் செழிக்க பஞ்சகாவியா பயன்படுத்து, வாழ்க்கை சிறக்க கேட்ட விவரங்களை பயன்படுத்து.
அடடா, பின்னிட்டீங்கக்கா.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூல். காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். காலமெல்லாம் கழனியிலே பார்வ சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும், வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும். ஒட்டுண்ணியும் கட்டணும், வேப்பெண்ணையும் தெளிக்கணும். ஒட்டுண்ணியும் கட்டணும், வேப்பெண்ணையும் தெளிக்கணும். விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும், விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும், பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
விதை பரிசோதனை முறைகள்.
விதை பரிசோதனையானது விதைகளின் தரத்தை தெரிந்து கொள்ளவும் உற்பத்தி செய்யப்பட்ட விதை தரமானதா என்று கண்டறியவும் உதவுகிறது. விதை உற்பத்தியாளர்களுக்கும் விற்பனையாளர்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் விதையின் உண்மையான தரத்தை உறுதி செய்யும் நோக்கத்துடன் விதை பரிசோதனை செய்யப்படுகிறது. விதை பரிசோதனையின் மூலம் கிடைக்கப்பெறும் பயன்கள் என்ன தெரியுமா? விதைப்பதற்கு தகுதியான விதைகளின் தரம் நிர்ணயிக்கப்படுகிறது. விதை குவியலின் முளைப்பு திறன் அறிந்து விதை அளவு நிர்ணயம் செய்யப்படுகிறது. விதை சட்டத்தில் குறிப்பிட்டுள்ள விதை தரங்களை கொண்டுள்ளனவா என அறியப்படுகிறது. விதை தரத்திற்கு உட்பட்டு சான்றளிப்புக்கு ஏற்றதா என்று கண்டறியப்படுகிறது. விதை தரத்தில் ஏற்படும் பிரச்சனைகளையும் அதற்குண்டான காரணங்களையும் அறிய முடிகிறது. விதை தரம் உறுதி செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் விலையை நிர்ணயிப்பதால் பொருள் நுகர்வோர் தரம் அறிந்து பெற முடிகிறது. புற தூய்மை பரிசோதனைகளாக பயிர் அறுவடை முடிந்து கதிரடித்து பிரித்தெடுக்கப்படும் விதைகள் மண், சிறு கற்கள், இலைகளின் துகள்கள், குச்சி மற்றும் பதர் விதைகள் கலந்து இருக்கும். எனவே அறுவடை முடிந்து பிரித்தெடுக்கப்படும் விதைகளை விதை சுத்திகரிப்பு செய்து சுத்தமாகவும் பிற பொருட்கள் கலப்பு இன்றி இருக்குமாறும் செய்யப்பட வேண்டும். இதனை உறுதி செய்ய புற தூய்மை சோதனை மேற்கொள்ளப்படுகிறது. வெண்டை பயிருக்கு குறைந்தபட்ச புற தூய்மையாக 99%, கேழ்வரகு மற்றும் எள்ளுக்கு 97%, நிலக்கடலை, பீட்ரூட், முருங்கை இந்த பயிர்களுக்கு 96%, கேரட், பீன்ஸ், கீரை, மல்லி இவற்றிற்கு 95%, இதர பயிர்களுக்கு 98% குறைந்தபட்சம் இந்த அளவு புற தூய்மை இருப்பது மிகவும் அவசியம். விதை குவியலில் பிற ரக விதைகள் கலந்துள்ளனவா என்பதை நுண்ணோக்கி மூலம் கண்காணித்து ரகத்தின் குணநலன்களை கருத்தில் கொண்டு பிரித்தறியப்படுகிறது. சான்று நெல் விதைகளில் பிற ரக நெல் விதைகள் இருக்கலாம். அதாவது 1000 விதைகளுக்கு 2 பிற ரக விதைகள் இருக்கலாம். ஆதார விதையில் 2000 விதைகளுக்கு ஒரு பிற ரக விதை இருக்கலாம். வல்லுநர் விதைகளில் கலப்பு விதைகள் இருக்கக்கூடாது. முளைப்பு திறன் சோதனை என்பது விதையானது உயிரும் வீரியமும் கொண்டு கரு முளைவிட்டு பின்னர் வளர்ச்சிக்கு அத்தியாவசியமான பாகங்கள் உருவாகி இயல்பான செடி ஆவதற்குரிய திறனே எனலாம். நல்ல முளைப்பு திறன் கொண்ட விதைகளை விதைப்பதன் மூலம் வயலில் பயிர்கள் நிறைவான பயிர் எண்ணிக்கையில் செழித்து வளரும். முளைப்பு திறன் சோதனையின் போது நாற்றுக்களை இயல்பானது மற்றும் இயல்பற்றது எனவும், முளைக்காத விதைகளை கடினமானது மற்றும் உயிரற்றது எனவும் வகைப்படுத்தி சோதனையின் முடிவுகள் அளிக்கப்படுகிறது.
நல்ல வளர்ச்சிக்கு தேவையான பாகங்கள் என்பது வேர் வளர்ச்சி, இலை உறை மற்றும் அதில் அடங்கிய முதல் இலை, இரண்டாவது இலை மற்றும் தண்டின் வளர்ச்சி ஆகும். இதன் அடிப்படையில் இயல்பான நாற்றுக்கள் கணக்கிடப்படுகிறது. இயல்பற்ற நாற்றுக்கள் என்பது பயிர் முளைத்து 3 அல்லது 4 தினங்களில் கருகி இறந்துவிடும். இந்த வேறுபாடுகளை அறிவதற்கு விதை முளைப்பு திறன் பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறது. இதற்கென விதைகளை நிர்ணயிக்கப்பட்ட அளவுள்ள வெப்பம் மற்றும் ஈரப்பதமுள்ள அறைகளில் விதை தட்டில் வைக்கப்பட்டு குறிப்பிட்ட கால அளவு வரை வளர்க்கப்படுகிறது. கடின விதைகள் மற்றும் உயிரற்ற விதைகளும் ஆய்வில் கண்டறியப்படுகிறது. கடின விதைகள் என்பது விதை உறைகளின் கடினத்தன்மை காரணமாக நீர் உட்புகா காரணத்தால் முளைக்காமல் இருந்துவிடும். இந்த விதைகள் வயல்களில் முளைப்பதற்கான சாத்தியக்கூறு உள்ளதால் முளைப்பு திறன் கணக்கிடப்படும் போது இயல்பான விதைகளுடன் சேர்த்து கணக்கிடப்படும். விதையின் இன தூய்மை சோதனையாக விதைத்தரம் பேணப்படுவதில் இன தூய்மை மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இன தூய்மை கொண்ட விதை குவியலால் அதிக விளைச்சலும் பாரம்பரிய குணங்களும் கிடைப்பது சிறப்பு அம்சமாகும். வீரிய ஆமணக்கு குறைந்தபட்சம் இன தூய்மை 85% கொண்டதாக இருக்க வேண்டும். வீரிய பருத்தி, வீரிய தர்பூசணி, வீரிய கத்தரி, வீரிய தக்காளி இவற்றிற்கு 90%, இதர வீரிய ரகங்களுக்கு 95%. ஈரப்பத சோதனையாக விதையின் ஈரப்பதத்தை பொறுத்தே அந்த விதை குவியலின் ஆயுள் நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு விதையின் ஈரத்தன்மையானது அதிகமாகவோ அல்லது மிகவும் குறைந்ததாகவோ இருக்கக்கூடாது. சரியான ஈரப்பத நிலையில் உள்ள விதைகள் பூச்சி பூஞ்சான தாக்குதல் இன்றி நீண்ட நாட்கள் சேமித்து வைக்கக்கூடிய நிலையில் இருக்க வேண்டும். எனவே பயிர் விதைகளை வெவ்வேறு பயிர்களுக்கு வெவ்வேறு விதமான ஈரப்பதங்கள் கணக்கிடப்பட்டுள்ளன. நெல்லிற்கு அதிகபட்சமாக 13%, பார்லி, ஓட்ஸ், கோதுமை, சோளம், மக்காச்சோளம், கம்பு, கேழ்வரகு, சோயாபீன்ஸ், பப்பாளி இவற்றுக்கு 12%, பருத்தி, வெண்டை, சணப்பு, தக்கைப்பூண்டிற்கு 10%, துவரை, உளுந்து, தட்டைப்பயிர், கொண்டைக்கடலை, பாசிப்பயிர், கொள்ளு, பட்டாணி, பிரெஞ்சு பீன்ஸ், அவரை, நிலக்கடலை, சூரியகாந்தி, எள், பீட்ரூட், கொத்தவரை பயிர்களுக்கு 9%, ஆமணக்கு, கத்தரி, மிளகாய், தக்காளி, கீரை, வெங்காயம், கேரட், முருங்கைக்கு 8%, பூசணி, தடியங்காய், பாகல், புடலங்காய், சுரை, பீர்க்கு, தர்பூசணி, வெள்ளரி, முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், நூற்கோல் இந்த பயிர்களுக்கு 7%, முள்ளங்கி, டர்னிப் இவற்றுக்கு 6% ஈரப்பதத்துடன் இந்த விதைகள் இருக்க வேண்டும். விதை பரிசோதனை முடிவுகளை அறிந்து தரமான விதைகளை விவசாயிகளுக்கு வழங்கிடவும், அதன் மூலம் உயர் விளைச்சல் பெற்று அதிக வருவாய் ஈட்டிடவும் விதை உற்பத்தியாளர்கள், விதை விற்பனையாளர்கள் மற்றும் விவசாயிகள் தங்களுக்கு அருகில் உள்ள அரசு விதை பரிசோதனை நிலையங்களையோ அல்லது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் உள்ள விதை அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத் துறையில் உள்ள பரிசோதனை மையத்தையோ அணுகி விதை பரிசோதனை செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி CV Prema Santhosh.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.